எங்களுடைய கதிரவன் கலைக்கழகம் 20 ஆண்டுகளாக வீதி நாடகங்களை நடித்து வருகிறோம்.
எங்களுடைய வீதி நாடக பயணத்திலே தற்பொழுது நாங்கள் அம்பாறை மாவட்டம் மடானை என்கின்ற சிங்கள கிராமம் ஒன்றுக்காக வீதி நாடகம் நிகழ்த்த தற்பொழுது கால்நடையாக சென்று கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் வந்த பயணம் எங்களுடைய வாகனத்தினை இந்த வீதியால் விட முடியாத நிலையினால் 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து இந்த நாடகத்துக்காக சென்று கொண்டிருக்கின்றோம். நாங்கள் தற்பொழுது வீதி நாடகம் நிகழ்த்துவதற்காக என்ன இடம் இது? மடான என்கின்ற ஒரு சிங்கள கிராமத்துக்கு நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தம்பிமார் தங்கைமாரோடு இணைந்த வகையில் இந்த வீதி நாடகத்தை நிகழ்த்த நாங்கள் தற்பொழுது கால்நடையாக ஒரு கரடு முரடான ஒரு பள்ளம் படுகுழி நிறைந்த பாதையினூடாக சென்று கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது இன்னும் 2 கிலோமீட்டர் தூரம் சென்று நாங்கள் இந்த வீதி நாடகத்தை நிகழ்த்த இருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய நாடகத்தினை பார்வையிட தற்பொழுது பல கலைஞர்கள் பார்வையாளர்கள் இன்னும் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நன்றி.
கதிரவன் கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டு 50 ஆண்டுகள் ஆகிறது. நாங்கள் வீதி நாடகங்கள் தொடங்கி 20 ஆண்டுகள் ஆகிறது. தற்போது இப்பயும் திருகோணமலையில் நாங்கள் நடித்து வருகிறோம். 150க்கு மேற்பட்ட பிரதிகளை எழுதி 250 மேற்பட்ட கிராமங்களில் நடித்து 2500 மேற்பட்ட நாடகங்களில் நடித்து இப்போது நாங்கள் திருகோணமலையில் உப்புவெளியில் எங்களுடைய பயணம் இப்பவும் நடித்து வருகிறோம். கதிரவன் கலைக்கழகம் எப்பவும் ஜொலித்துக் கொண்டிருக்கும்.
ஆணும் பெண்ணும் சமத்துவம், இதுவே வாழ்வின் தத்துவம். பெண் ஜனாதிபதி ஆண்ட நாடு, பெண் பிரதமர் தந்த நாடு. பெண்ணாம் பெரிய தமிழ்நாடு, பெண் ஆண்டால் பல ஆண்டு.